சற்று முன் திமுகவில் இணைந்தார் jeyakumar. Stalin கொடுத்த முக்கிய பதவி. பேரதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவிலிருந்து சமீபத்தில் மூத்த தலைவர்களான அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுகவிற்கு தாவியிருக்கும் நிலையில் எம்பி ஒருவர் புதிதாக திமுகவிற்கு தாவ இருப்பதாக வெளியான உள்ள தகவல் அதிமுகவினரையே பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எம்ஜிஆர், ஜெயலலிதா காலத்திலிருந்து டெல்லி அரசியலை கவனித்து வந்தவர் அந்த அரசியல் புள்ளி என்கின்றனர் சிலர். மேலும் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு தாவும் முக்கிய தலைவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருந்தாலும் தற்போதே அரசியல் கணக்குகளும் கட்சி தாவல்களும் தமிழகத்தில் சூடுபிடித்திருக்கிறது. அதிமுக, திமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தைகளையும் தீவிரமாக்கியுள்ளன. அதே நேரத்தில் அசுர கூட்டணி பலத்துடன் இருக்கும் திமுக அதிமுக கட்சி மற்றும் கூட்டணியை வலுவிழக்கச் செய்யும் பணிகளை தொடங்கியிருக்கிறதாம். பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் அதிமுகவில் இருக்கும் பல தலைவர்கள் மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். அது மட்டும் அல்லாமல் எடப்பாடி பழனிசாமியின் நடவடிக்கைகள் சில சீனியர்களை கோபப்படுத்தியிருக்கும் நிலையில் அவர்கள் திமுகவிற்கு தாவலாம் என்றும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக பார்த்தால் அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நேரத்தில் அதிமுகவிலிருந்து எதிர்ப்பு குரல்கள் எழ ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. முதன்முறையாக அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா பாஜக கூட்டணியை பொருந்தா கூட்டணி என விமர்சித்ததோடு சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவிற்கு இனிமேல் கிடைக்காது என கூறியிருந்தார். அவர் அதிருப்தியில் இருப்பது வெளிவந்த அந்த தெரியவந்த நிலையில் திமுக தலைவர்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதற்கு பயனாக கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் திமுகவில் இணைந்தார் அன்வர் ராஜா. அதிமுகவின் சிறுபான்மை தலைவர்களின் முக்கியமானவராக இருப்பவர்தான் அன்வர் ராஜா. ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தளபதியாகவும் இருந்து வந்திருக்கிறார். அவரது மறைவுக்கு பின் தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பு மீது அதிருப்தியில் இருந்து அவர் பிறகு கட்சியிலிருந்தே ஒதுங்கியிருந்திருக்கிறார். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இணைந்தாலும் பாஜக கூட்டணியால் வெறுப்பில் இருந்த இவர் திமுக அமைச்சர்கள் மூலம் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவரை தொடர்ந்துதான் கார்த்திக் தொண்டைமான், அப்புறம் மைத்ரேயன் ஆகியோரும் இணைந்தனர். இதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவில் எம்பி சீட் தனக்கு கிடைக்கும் என்று அதிகம் எதிர்பார்த்து வந்த அதிமுகவின் முக்கிய முன்னாள் அமைச்சரான பத்திரிகையாளர் சந்திப்பில் சிங்கமாக வலம் வந்த jeyakumar அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் எம்பி சீட் கிடைத்தால் நாம் அதிமுகவில் மிக பெரும் புள்ளியாக வலம் வரலாம் என்று எண்ணிய jeyakumar அவர்கள் பாஜக கூட்டணியும் வேண்டாம் என்றே கூறி வந்திருந்தார். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்ததிலிருந்தே ஜெயக்குமாருக்கு அதிமுகவும் எடப்பாடியும் பிடிக்காமல் போனதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் jeyakumar அவர்கள் எடப்பாடி மீது கடும் கோபத்தில் இருந்து வந்த நிலையில் அவர் தற்போது அதிமுகவை விட்டு விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்திருப்பதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.